எல்லோருக்கும் வணக்கம். மகாத்மா காந்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். It does not require money for us to live neat, clean and dignified. பணம் தேவையில்லை. எதற்காக? நல்ல முறையில் வாழ்வதற்கு, சுத்தமாகவும் ஒரு கௌரவத்துடன் வாழ்வதற்கு பணம் தேவையில்லை என்கிறார் Mahatma Gandhi. உண்மைதான். பணம் இல்லாவிட்டால் நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். நாம் இருக்கும் இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு பணம் தேவையில்லை. கூட்டி பெருக்கி கழுவி சுத்தமாக வைப்பதற்கு பணம் தேவையில்லை. வீட்டை தண்ணீர் விட்டு கழுவலாம், தண்ணீர் எல்லா வீட்டுக்கும் கிடைக்கும். சுத்தமாகவும் அடுக்கியும் வைப்பதற்கு எந்தவித பணம் தேவையில்லை. இருக்க வேண்டிய பொருள்களை இருக்க வேண்டிய இடத்தில் வைப்பதற்கு எந்தவித பணம் தேவையில்லை. ஒழுங்காக அடுக்கி வைப்பதற்கு பணம் தேவையில்லை. நாம் வேலை செய்யும் இடத்திலும் வீட்டிலும் எல்லாவற்றையும் நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு எந்தவித பணமும் தேவையில்லை. ஆனால் பலர் தங்கள் வீட்டிலே சுத்தமாக வைத்துக் கொள்வதில்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த அளவிற்கு வேலை செய்கிறார்களாம், அவர்களுக்கு வீட்டை சுத்தமாக வைக்க நேரமே இல்லையாம் என்று அவர்கள் காட்டிக்கொள்வார்கள். எனக்கு தெரிந்த சில வீடுகள் தினமும் கூட்டுவது கூட இல்லை. வீட்டுக்குள் போனால் மண்ணாக இருக்கும். அப்படிப்பட்ட வீடுகளும் இருக்கின்றன இந்த உலகத்தில். சுத்தம் என்பதற்கு அவர்கள் கொஞ்சம் கூட ஒரு மரியாதையை கொடுப்பதில்லை. வீட்டில் நாலு ஐந்து பேர் இருந்தாலும் யாரும் ஒரு விளக்கமாறு எடுத்து வீட்டை கூட்டும் பழக்கம் இருப்பதில்லை. அப்படிப்பட்ட வீடுகளை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் சுத்தம் என்பது கை இறைவனுக்கு சமம். சுத்தமில்லாத இடத்தில் இறைவன் வரமாட்டான். உங்கள் வீட்டுக்குள் இறைவன் வர வேண்டும் என்றால் வீட்டை முதலில் சுத்தப்படுத்துங்கள், அடுத்து மனதையும் சுத்தப்படுத்துங்கள். இப்படி வாழ்வதற்கு பணம் தேவையில்லை என்கிறார் Mahatma Gandhi. அதுபோல் ஒரு கௌரவமான வாழ்க்கை வாழ்வதற்கும் பணம் தேவையில்லை. ஆமாம், கௌரவமான வாழ்க்கை ஒருவருக்கு எப்படி எப்படி என்ன என்ன செய்ய வேண்டும்? அவர் உண்மையை பேச வேண்டும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, எல்லோருக்கும் உதவி செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு எந்தவித பணமும் தேவையில்லை. நம்ம அந்த மந்திரத்தை பயன்படுத்துவதற்கும் பணம் தேவையில்லை. மந்திரங்களை பயன்படுத்துவதே கௌரவமான வாழ்க்கை. ஏனென்றால் மந் நமது முதல் மந்திரம் என்ன? அன்பே சிவம். எல்லோரிடம் அன்பாக இருக்க வேண்டும். இது இதில் என்ன இதற்கு எதற்கு பணம் தேவை? அன்பு பாராட்டுவதற்கு பணம் தேவையில்லை. சுத்தமான அருமையான அழகான கௌரவமான வாழ்க்கைக்கு பணம் சுத்தமாக தேவையில்லை என்கிறார் Mahatma Gandhi. நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.